வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Vijay Sethupathi 50வது படம். மக்கள் செல்வன் Vijay Sethupathi க்கு இது 50வது படம். மகாராஜா அப்படிங்கிற தலைப்போட வந்திருக்காப்புல. சேது இந்த அளவுக்கு இவ்வளவு தூரம், ஏன்னா சினிமாவில் நாள்தோறும் மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஒரு கதாநாயகன் தாண்டி வர்றது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. இது மிக நீண்ட பாதை. இந்த 50வது படம் கண்டிப்பாக Vijay Sethupathi க்கு ஒரு முக்கியமான படமாக இருக்கும், மைல்கல்லாக இருக்கும். அதுக்கு காரணம் இந்த படத்தோட ட்ரெய்லரை நான் பார்த்தேன், இந்த படத்தோட கதையை நான் கேட்டேன். Vijay Sethupathi மக்கள் என்ன விரும்புகிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த கதையை தேர்வு செஞ்சதுக்கு முதல்ல என்னுடைய பாராட்டுக்கள். ரொம்ப சப்டில்டாக, அதே சமயத்தில் இன்டென்ஸான ஒரு ட்ராமா, ஒரு கிரைம் இருக்குது உள்ளுக்குள்ள, இந்த கதைக்குள்ள ஒரு த்ரில்லர் இருக்குது. ஸோ இன்னைக்கு இருக்கிற ரசிகர்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அந்த ட்ரெய்லரை நீங்கள் பார்த்தாலே தெரியும். குறிப்பாக அந்த ட்ரெய்லரோட எண்டில் ஒரு ஷவுட்டிங் ஒன்று வருது. இன்னொன்று, சாமானியர்களை பிரதிபலிக்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரமாகவும் பண்ணியிருக்காப்புல, சாமானிய மக்களை பிரதிபலிக்கிற மாதிரி. ஸோ இந்த படத்தோடைய மேக்கிங், அதோட மியூசிக்கு, சினிமாட்டோகிராஃபி, நடிப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த படம் வந்து Vijay Sethupathi க்கு ஒரு மைல்கல்லான ஒரு படம். Vijay Sethupathi யுடைய பெருமைக்கு இது ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும், ஒரு திருப்பு முனையான ஒரு படமாக இது நிச்சயமாக இருக்கும். இந்த 50வது படத்தில் Vijay Sethupathi யோட தாயார், அவருடைய தந்தை எவ்வளோ சந்தோஷப்படுவாங்களோ அந்த சந்தோஷம் என் மனசில் உண்டாகுது. Vijay Sethupathi வெற்றி பெற என்னோட இதயபூர்வமான வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் தியேட்டரில் வந்து இந்த படத்தை பார்க்கணும். கண்டிப்பாக இந்த படம் உங்களை நிறைவு செய்யும். வணக்கம்.